Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
chennai தீவுத்திடல், கொளத்தூர் மாநகராட்சி விளையாட்டு மைதானம், பெரம்பூர் முரசொலிமாறன் மேம்பால பூங்கா, ராயபுரம் ராபின்சன் விளையாட்டு மைதானம், மயிலாப்பூர் நாகேஸ்வரராவ் பூங்கா, செம்மொழி பூங்கா உள்ளிட்ட 18 இடங்களில் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா 14/1/2024 முதல் 17/1/2024 வரை மொத்தம் 4 நாட்களுக்கு மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெறவுள்ளது. தீவுத்திடலில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர்கள் Thangam Thennarasu, Mu. Pe. Saminathan, R. S. Rajakannappan, P. K. Sekarbabu, TRB Raja, mayor R. Priya, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி, ஆ ராசா, கலாநிதி வீராசாமி, தமிழச்சி தங்கபாண்டியன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்ற தலைவர் வாகை சந்திரசேகர், உறுப்பினர் செயலர் விஜயா தாயன்பன் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாரம்பரியம் பற்றி தெரியறதுக்கு அந்த சென்னை சங்கமம் ஆரம்பிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ பசங்களுக்கு இதை பற்றி எல்லாமே புதுசாக இருக்குது. ஸோ நான் அது வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், வந்து காட்டணுன்னே they very happy. Tamil Nadu கவர்மெண்ட்டில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அது ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதோட ஹெட்ஸ் யார், அண்டு நிறைய ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்ட்ராக்டிவ் பூத்ஸ்லாம் இருந்தது. So it was easy for the கிட்ஸுக்கு அதை பார்க்கறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அண்ட் நிறைய இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது.
இப்போ என்ன இருக்குது, அடுத்த கட்டத்தில் என்ன வரப்போகுது, ஃப்யூச்சரில் என்ன சென்னையில் என்னென்ன டெவலப்மெண்ட் பிளான்ஸ் இருக்குன்றதும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் நல்லா போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மன நிறைவாக, ஓகே நெக்ஸ்ட் லெவலில் சென்னை வந்து இன்னும் என்னென்னலாம் புது திட்டங்கள் வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நல்லா வசதியாக இருக்குது. பசங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது. அவங்களும் ஆர்வமாக வந்து ஒரு ஒரு பூத்தும் போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு நல்லா இன்ஃபர்மேட்டிவாக இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிகிட்ருக்காங்க.
இது வந்து இதுக்கு முன்னாடி பீரியடு சென்னை சங்கமம் நடந்ததுலேருந்து நான் பார்த்துட்ருக்கேன். ஆஃப்டர் மேரேஜ் பசங்க வளர்ந்ததுக்கப்புறம் இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம். நல்லா இருக்குது, நல்ல இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது. ப்ளஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் என்ன இன்ஃபர்மேஷன் வச்சுருக்காங்கதையும் சூப்பராக பண்ணி டிஸ்பிளேயில் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் நாங்கள் போய் பார்த்தா நல்லா இருந்துச்சு. ப்ரோக்ராமும் நல்லா இன்ஃபர்மேட்டிவாக சூப்பராகவும் இருந்துச்சு.
இங்கே வந்து நிறைய டான்ஸஸ் எல்லாம் பார்த்தோம். புக்கில் வந்து பிக்சர்ஸை தான் பார்த்தோம் இங்கே. ஆனால் இங்கே நேர்லேயே பார்த்துருந்தோம். இது செமையாக இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வந்திருக்கிறது.
ஸோ இந்த மாதிரியான இந்த கலை நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அழிஞ்சிக்கிட்டு வர்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நிறைய மூவிஸ் அண்ட் இன்டர்நெட் பூமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கலை நிகழ்ச்சிகளை வந்து மக்கள் எல்லாம் மறந்துட்டு இருக்கிற இந்த சமயத்தில் கவர்மெண்ட் வந்து இப்படி ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் கொண்டு வந்திருக்கிறது வந்து உண்மையிலேயே எல்லாருக்குமே வந்து நல்ல விஷயம்தான். அதே மாதிரி இந்த மாதிரி கலைஞர்களுடைய வாழ்வாதாரமும் வந்து பார்த்திங்கன்னா உயர்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து இது ஏற்படுத்தி கொடுக்குது. உண்மையிலேயே மக்கள் இது மூலியமாக வந்து பார்த்து அடுத்த ஜென்ரேஷனுக்கும் இதை வந்து கடத்தி கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இது கிடைக்கும் கண்டிப்பாக.